அடைவான். உதடை விரிவாய் திறக்கிறது அப்படி என்றால் என்ன? தீமையான காரியங்கள், அவன் செய்கின்ற காரியங்கள், செய்யாத காரியங்கள் எல்லாமே தீயாய் பரப்புவது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 11வது நீதிமொழிகள் 11வது அதிகாரம் 13வது வசனத்தில் இவ்வாறு கூறுகிறது: புறங்கூறி திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துகிறான், ஆவியில் உண்மையுள்ளவனோ காரியத்தை அடக்கிறான். நீங்கள் உண்மையுள்ளவன், என் நண்பன் உண்மையுள்ளவன் என்று, என்னுடைய வேலை ஸ்தலங்களிலே இருப்பவர்கள் உண்மையுள்ளவர்கள் என்று சில காரியங்களை நீங்கள் அவரிடத்தில் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர்கள் உங்களை கெட்ட பேராக்கிவிட்டு அவர்கள் நல்ல பேர் எடுக்க வேண்டும், அவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள் என்று மேல் அதிகாரிகளுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சில சூழ்ச்சிகள் செய்யலாம். அந்த இடத்துல நீங்கள் பொறுமையாக இருங்க.